ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் வந்துட்டு சூப்பரான சுவையான ஒரு கொழுக்கட்டை தான் வந்து நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு நாம் முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னா, எப்பயுமே வந்து நீங்கள் வந்து வெல்லம் வச்சு தான் வந்து கொழுக்கட்டை பண்ணுவீங்க. இப்போ வந்து நம்ம சீனி வச்சு பண்ண போகிறோம். சீனி ஏன் வச்சேன் அப்படின்னா, சீனி ஜீனியில் பண்ணையில் நம்மளுக்கு இன்னும் வந்து அந்த சாஃப்ட் இருக்கும். ரெண்டாவது வந்து நல்லா வந்து அது எப்படி பார்த்திங்கன்னா நல்லா சாப்பிட்றதுக்கு மெதுவாகவும் வந்து இருக்கும். நம்ம அதுக்கு தேவையான அளவு ஜீனி எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ரெண்டு ஏலக்காவை தட்டி அது வந்து நல்லா கொதிக்கட்டுங்க. அது கொதிக்கிற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம்.
கொதிச்சதுக்கப்புறமா
அப்புறமா அதை வந்து நம்ம இறக்கி வச்சிடலாம். அப்புறம் இன்னொரு கடாயை நம்ம வந்து சூடு பண்ணிவிட்டு அதில் வந்து பாசிப்பருப்பு வந்து நல்லா வந்து வறுத்து வச்சுக்கோங்க. பாசிப்பருப்பில் எந்த எண்ணெய் எதுவுமே சேர்க்கக்கூடாது. நம்ம வந்துட்டு பாசிப்பருப்பை வெறுமனையாக தான் நம்ம வந்து வறுக்கணும். இதை வந்து கொஞ்சமாக அது வந்து அதனுடைய கலர் மாறுற வரைக்கும் தான் வறுக்கணும். ரொம்ப வறுத்தோம் அப்படின்னா கடுகடுன்னு இருக்கும். அப்புறம் வந்து கொழுக்கட்டை வந்து சாப்பிடவே முடியாது. அதுலேயும் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது வந்து கோதுமை மாவு கொழுக்கட்டை தான். கோதுமை மாவு உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே ரொம்பவே வந்து சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து அதை வறுத்தாச்சு. இப்போ நம்ம தேங்காய் வந்து துருவி வச்சுருந்தோம். தேங்காவையும் அதில் போட்டு வறுத்து வச்சுக்கலாம். ஏன் நான் தேங்காய் வறுக்கிறேன் அப்படின்னா, இது வந்து நீங்கள் வந்து நெக் அடுத்த நாள் வச்சுருந்தா கூட வந்து இந்த மாதிரி வறுத்துட்டிங்க எல்லாத்தையும் அப்படின்னா கெடாது. கெடாமல் அது வந்து அப்படியே இருக்கும். அதுக்காக தான் வந்து எல்லாத்தையுமே வந்து வறுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த தேங்காய் வந்து லைட்டாக வந்து வதங்கினா போதும். ரொம்ப வந்து வதக்கணும் அப்படின்னு தேவையில்லை. ரொம்ப வதக்குனீங்க அப்படின்னா அதனுடைய டேஸ்ட்டு வந்து போயிடும், அந்த கொழுக்கட்டையோட டேஸ்ட்டு. இந்த கொழுக்கட்டை வந்து ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லை, ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்கும். மெல்ல முடியலை அப்படிங்கிற ஒரு பிரச்சனையே தேவையில்லை இந்த கொழுக்கட்டையில். இப்போ நம்ம வந்து ரெண்டையும் வந்து ஒன்றா வந்து கலந்துட்டு நம்ம வந்துட்டு காய்ச்சி வச்சுருந்த அந்த பாவை அதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு அது கூடவே கொஞ்சம் உப்பை வந்து ஆட் பண்ணிடலாம். உப்பை ஏன் நான் வந்து ஆட் பண்ணுறேன் அப்பயே அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ நம்ம ஆட் பண்ணி இதில் கரைச்சி விட்டா தான் இதில் வந்து எல்லா சைடும் வந்து க நல்லா வந்து உப்பு வந்து கலந்துரும். அப்புறம் நம்ம மாவு போட்டு பிசைஞ்சோம் அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு மாவு வந்து ரெடி ஆயிரும். யூஸ்வலாகவே எல்லோரும் வந்து பச்சரிசி இதில் தான் வந்து கொழுக்கட்டை பண்ணுவாங்க. நம்ம வந்து இன்றைக்கி வந்து கோதுமை மாவில் தான் கொழுக்கட்டை சூப்பராக இருக்கும். கோதுமை மாவில் இன்னுமே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உண்மையிலே உங்களுக்கு தெரியும் அந்த டிஃப்ரெண்ட் என்னென்னு. இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிடலாம். எப்பயுமே மாவு வந்து அப்படியே தூக்கி கொட்டிடாதீங்க. அப்புறம் ஒருவேளை தண்ணி பத்தலை அப்படின்னா அந்த டேஸ்ட்டும் மாறிடும். ரெண்டாவது உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக மாவை போட்டு நம்ம நல்லா கிளறி விட்டு தேவையான அளவு சேர்த்துட்டு புடி பிடிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிரும். இப்போ நான் ஆல்மோஸ்ட் வந்து மாவு சேர்த்துட்டேன். இந்த மாதிரி மாவு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வந்துட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ நம்மளுக்கு பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து நீங்கள் தண்ணியில் வந்து லைட்டாக உங்கள் கையை வந்து நனைச்சிட்டு வந்து பிடிச்சிங்க அப்படின்னா இன்னுமே வந்து ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா நம்ம வந்து கொழுக்கட்டை வந்து நம்மளுக்கு வந்து பிடிக்க வந்துருச்சு. இந்த மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சிட்டு நம்ம அடுப்பில் அவிய வச்சோம் அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு வந்து கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிரும். கோதுமை மாவு கொழுக்கட்டை. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து உங்கள் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு வரையும் கொடுங்க. ரொம்பவே வந்து ஹெல்த்தியானதும் கூட. இதுக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் சேர்த்து கூட பண்ணலாம். வெல்லம் சேர்த்து பண்ணீங்க அப்படின்னா அது வந்து உடஞ்சிரும். அதுக்காக தான் நான் வந்து சீனி போட்டு பண்ணுறேன்.
ரொம்ப உடையாது, லைட்டாக தான் உடையும். நீங்கள் பார்த்துக்குங்க. இதே வந்து அடுத்த நாள் இந்த கொழுக்கட்டையை வந்து செஞ்சுட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.